Praise Lord. God is saying unto you, you will receive your help from heaven. கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 57:3 தான் எழுதப்பட்டிருக்கு. என்னை விழுங்க பார்க்கிறவர்கள் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த இடத்துல எழுதுகிறார். அதாவது சங்கீதக்காரனாகிய தாவீதினுடைய வாழ்க்கையில பலவிதமான போராட்டங்களை அவர் சந்தித்தவராக இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையில பெரிய பெரிய யுத்தங்களை பார்த்துருக்கிறாரு, பெரிய பெரிய ஜெயங்களை பார்த்துருக்கிறாரு, பெரிய பெரிய ராட்சதர்களை பார்த்துருக்கிறாரு, அவங்கள கர்த்தருடைய நாமத்தினால ஜெயிச்சிருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட அவருடைய வாழ்க்கையிலையும் அவருடைய எதிரிகள்னால பல முறை அவர் துரத்தப்பட்டு, பல முறை அவர் நிந்திக்கப்பட்டு, பல முறை அவர்களாக சோர்ந்து போய் ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறவர் அவர் காணப்படுறார். அவர் சோர்ந்து போகும்போதெல்லாம் அவர் செய்கிற ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவரே உம்மிடத்துல எனக்கு ஒத்தாசை வரும் அப்படின்னு சொல்லிட்டு அநேக முறை சங்கீதக்காரனாகிய தாவீது வந்து ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டுருக்கிறார். உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில கூட எந்த சூழ்நிலையாக இருந்தாலும், whatever may be the situation, you have to be a person whom approaches God for your help. கர்த்தரா ஆண்டவரை நோக்கி நீங்கள் உதவி கேட்கணுமே இல்லாமல் உங்கள் சுற்றி இருக்கிற ஜனங்களை பார்த்தோம், இல்லை உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க அநேக சொந்தக்காரராக இருக்கலாம், இல்லை பெரிய பொசிஷனில் இருக்காங்க, இல்லை அவங்கக்கிட்ட நிறையா பணம் இருக்குது, அவங்கக்கிட்ட நிறைய வசதி இருக்குது, அவங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு மட்டும் யாரையும் நம்பிடவே நம்பிடாதீங்க. ஏன்னா ஆண்டவருடைய வசனம் தெளிவாக சொல்லுது, என்னுடைய சத்துருக்கள் என்னை விழுங்க பார்க்கையில், அதாவது எந்த சூழ்நிலையில சத்துருக்கள் இருக்காங்கன்னா தாவீதுக்கு அவரை முற்றிலுமா விழுங்கி, அதாவது முற்றிலுமா இல்லாமல் போகத்தக்கதாக, அவரை சூறையாடும்படிக்கு, அவர் வாழ்க்கையை முடிச்சு போடும்படிக்கு, அவரை கொலை செய்யும்படிக்கு அவருடைய சத்துருக்கள் அவரை சுற்றி எப்பொழுதும் நிந்தித்து கொண்டே இருந்தாங்களாமா. நான் உன்னை பாரு கொன்றுவேன் பாரு, நான் உன்னை தீர்த்து கட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எப்பவும் நிந்திக்கிறவர்களாக அவருடைய ஆத்மாவுக்கு அவருடைய சரீரத்துக்கும் அவங்க வந்து ரொம்ப டென்ஷன் பண்ணுறவங்களா, ஸ்ட்ரெஸ் கொடுக்குறவங்களா, ஃப்ரஸ்ட்ரேஷனுக்குள்ளே கொண்டு போகிறவங்களா அவரை சுற்றி இருக்கிறதான எதிரிகள் இருந்தாங்க. உங்களை சுற்றி இருக்கிறதான ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸையோ ஃப்ரஸ்ட்ரேஷனையோ இல்லை வந்து உங்களை எப்பொழுதும் வந்து ட்ரெயின் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் உங்களை சுற்றி இருக்குது அப்படின்னா வசனம் தெளிவாக சொல்லுது, என் சத்துருக்கள் என்னை விழுங்க பார்க்கும் பொழுது என்னை நிந்திக்கையில் அவர், அதாவது ஆண்டவர் பரலோகத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை அனுப்பி, பரலோகத்திலிருந்து எனக்கு உதவி அனுப்பி என்னை ரட்சிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தெளிவாக ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சவராக இருக்கிறார். நீங்களும் நானும் ஆண்டவரை மாத்திரம் நம்பி ஆண்டவர் எனக்கு பரலோகத்திலேருந்து எனக்கு ஒத்தாசை கொடுப்பாரு, என்னை சுற்றி இருக்கிற யாருனாலையும் என்னை காப்பாற்ற முடியாது, எந்த பணமும் என்னை காப்பாற்ற முடியாது, என்னை சுற்றி இருக்கிற காரியங்கள் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஆண்டவர்கிட்டேருந்து வர உதவியை நாடி நிற்கும்போது மட்டும்தான் ஆண்டவர் அவர் பரலோகத்திலேருந்து உங்களுக்கு ஒத்தாசை அனுப்பி அதுக்கான ரட்சிப்புக்கேற்ற வழிகளை அவர் உங்களுக்கு சொல்லி அதன் வழியாக ஆண்டவர் உங்களுக்கு அந்த ரட்சிப்பை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நீங்கள் பரலோகத்திலிருந்து வருகிற ஒத்தாசை மாத்திரம் நம்பியிருங்க, கர்த்தர் உங்களை ரட்சிக்க வல்லவராக இருக்கிறார். ஆமென்.